நமஸ்காரம். இன்னியோட proverb, stop expecting, start accepting, life becomes much easier. பியூட்டிஃபுல்ங்க, beautiful, excellent. இந்த தாரகம், அந்த சாராம்சம் மட்டும் நம்ம உணர்ந்துட்டோம், நம்ம புரிஞ்சுட்டோம், நம்ம தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா அன்னிலேருந்து நமக்கு வாழ்க்கை சக்ஸஸ் தாங்க. எல்லாமே வெளிச்சம்தான். அது இதுக்கு வந்து படிச்சிருக்கணும், அழகாக இருக்கணும், இன்னார் குடும்பத்துலேருந்து வந்திருக்கணும், அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. இதுதான் உண்மை. ஃபஸ்ட்டு இதுக்கு எக்ஸாம்பிள் யாருன்னு கேட்டேன்னா நம்ம ஒவ்வொருத்தரும் தான். எப்படி அப்படின்னு கேட்டேன்னா, நம்ம இந்த மாதிரி ஃபேமிலியில் வரணும் அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோமா? We accepted our parents, இல்லையா? பியூட்டிஃபுல்லுங்க, அதுதாங்க லைஃபு. அப்போது அன்னிலேருந்து நம்ம வந்து சாதிக்க பிறந்திருக்கோம். We accepted, so life becomes easy. ஆனால் ஆஸ் we grow நம்ம என்ன ஆகுது, நம்ம வந்து நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஜாஸ்தி ஆகிடுறது. எக்ஸ்பெக்டேஷன் இருக்கிறது தப்பு கிடையாது, தப்பு கிடையாது. அதே சமயத்தில் கிடைக்கலன்னா வருத்தப்படக்கூடாது. நமக்கு இது வேணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பே கிடையாது. ஆனால் அது எல்லாத்துக்குமே ஒரு லிமிட்டேஷன்ஸ் இருக்குது, லிமிட்டேஷன்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஈஸியாக நான் சொல்லணும்னா, நம்ம ஒரு எக்ஸாம், ஒரு ஸ்கூலில் நம்ம ஒரு பரீட்சை எழுதணும். ஓகே, நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன? நல்ல மார்க் வாங்கணும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன். ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷன் தப்பு கிடையாது. அதே சமயத்தில் அதுக்கு உண்டான நல்ல முயற்சிகளும் நம்ம பண்ணுறோம். படிப்பில் நம்ம எல்லா விதமான முயற்சிகளும் பண்ணுறோம். ஸோ அந்த முயற்சியில் சம்வேர் we land. ஒருவேளை பை காட்ஸ் கிரேஸ் நம்ம நல்ல மார்க் வாங்கிட்டோம்னா குட். இல்லை, ஸோ 100க்கு வாங்கிறதுக்கு பதிலாக we landed 80 marks வாங்கியிருக்கோம் அப்படின்னாலும் நல்லது தான். ஓகேவா? ஸோ படிப்பில் வந்து நல்லா படிக்கணும், நல்ல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறது தப்பு கிடையாது. அந்த எக்ஸ்பெக்டேஷன் கூட எந்தெந்த இடத்துல இருக்கணுங்கிறது முக்கியம். புரியுதா? ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷன் is very important. நல்ல மார்க் வாங்கணும், நல்ல அறிவு நமக்கு வேணும், நல்ல விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சுக்கணும்னு அந்த எக்ஸ்பெக்டேஷன். இப்போ நம்ம பல பல வீடியோஸ்லாம் நம்ம பார்க்குறோம், பல பேரோட பேச்செல்லாம் நம்ம கேட்குறோம். ஸோ அதை கேட்கறதுனால நம்ம என்ன ஆகுது, we get more knowledge. நம்ம இன்னும் நம்மளை விருத்தி பண்ணிக்கிறோம். நம்ம இன்னும் நம்மளோட இவ்வளோ நாலேஜ் இருக்குன்னா இன்னும் நாலேஜை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிக்கிறோம். ஸோ நம்மளை விருத்தி பண்ணிக்கிறோம். ஸோ அதை we have to accept. அவ சொல்லக்கூடிய கருத்துக்களையும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். இந்த அக்செப்டன்ஸ் எப்படி வரும் அப்படின்னு கேட்டேன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ரசிக்க தெரியணும், ரசிக்க தெரியணும். இந்த ரசிப்புத்தன்மை இருந்தால் தான் அக்செப்டன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வரும். அந்த அக்செப்டன்ஸ் வரும்போது எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், ஆனால் அதை தலை தூக்காது.
சரிப்போ பரவாயில்ல, நம்ம பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் அப்படின்னு. ஸோ அந்த படிப்பில் நான் 80 மார்க்ஸ் சொன்னேன்னா திருப்பியும் சரி பரவாயில்லப்பா, இன்னும் கொஞ்சம் கூடி இந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணிட்டோம். ஸோ there you accept. இந்த இடத்துல நம்ம வந்து புரியாமல் இருந்தோம், இந்த கேள்விக்கு நம்ம ஒழுங்காக நம்ம பதில் கொடுக்கல, இந்த பதில் நம்ம கரெக்டாக கொடுத்துருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம 100. So there you accept your mistake. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த இடத்துல நீங்கள் திருத்திக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் டெஃபினெட்லி நீங்கள் 100 வாங்கிடுவேன். So that expectation is different. சரி, சில இடங்களில் வந்து நம்ம ஜெர்னி, ஒரு ஜெர்னிக்கு போகிறோம், ஒரு லோக்கல் ஜெர்னியாக இருக்கட்டும், பெரிய ஜெர்னியாக இருக்கட்டும். அப்போது நமக்கு வந்து ஒரு பஸ்ஸில் போகிறோம், இல்லை ஒரு கம்ஃபர்டபுள் ஜெர்னி இருக்கணும், நமக்கு எல்லாம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறது நியாயம், நியாயம், அது அவசியம். நமக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கணும், நம்ம வந்து நல்லபடியாக போயிட்டு வரணும், என்ஜாய் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறது தப்பு கிடையாது. ஒருவேளை நல்லபடியாக உங்களோட ஜெர்னி ஃபஸ்ட் கிளாஸாக இருந்ததுன்னா காட் வில்லிங் thanks சொல்லிடுங்க. இல்லை கொஞ்சம் கசமுசா ஒரு கிளைமேட்டோ, இல்லைன்னா ரொம்ப க்ரௌடடாக இருந்தது, கன்ஜஸ்டடாக இருந்தது, அண்டு மோரோவர் அந்த டிராஃபிக் ஜாம், இந்த மாதிரி டிராஃபிக்கு, அந்த மாதிரிலாம் இடங்கள்ல it is beyond our control. So அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்போ அக்செப்ட், இது எல்லாமே ஒன்றுத்துக்கு ஒன்று கோரிலேட்டடுங்க. எக்ஸ்பெக்டேஷன் இருக்கிறது நல்லது, ஆனால் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கிற இடத்துல இம்மீடியட்டாக சரிப்பா இதுதான் நமக்கு அப்படின்னு நம்ம அக்செப்ட் பண்ணிக்க தெரியணும். அப்படி அக்செப்ட் பண்ண தெரிஞ்சாதான் லைஃப் பிகம்ஸ் ஈஸி. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, எக்ஸ்பெக்டேஷன் மட்டுமே வச்சுட்டு இருப்பா, அக்செப்டன்ஸே பண்ண மாட்டான். அது ரொம்ப தப்பு. அதே சமயத்தில் சில பேர் அக்செப்ட் பண்ணிப்பா, சரிப்பா பரவாயில்லப்பா. வெறும் அக்செப்டன்ஸ் மட்டும் இருந்தால் அது சோம்பேறி. எக்ஸ்பெக்டேஷனும் இருக்கணும். So everything should be balanced. It's very very important. ரெண்டுமே இம்பார்ட்டண்ட். எக்ஸ்பெக்டேஷனும் இருக்கணும். எதிர்பார்ப்பு இருக்கிறது தப்புன்னு கிடையாது. பட் எதிர்பார்ப்புகள் அதோடு நமக்கு வந்து சரிப்பா நம்ம ஒரு துணி கடைக்கு போகிறோம், நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு துணிமணி வாங்கணும்னு நினைக்கிறோம். 1000 ரூபாய்க்கு சில நேரங்களில் பார்த்தேன்னா ஃபஸ்ட் கிளாஸாக கிடைக்கும், நம்மளோட கலர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நமக்கு மெட்டீரியல் பிடிச்ச மெட்டீரியல் மாதிரி நமக்கு நல்லா கிடச்சிரும். சில நேரங்களில் அது கிடைக்கல. ஒருவேளை அது என்ன ஆகும், நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்ததுன்னா it may cost 2000. அப்போ அதை என்ன பண்ணணும், அப்போ நீ அக்செப்ட் பண்ணிக்கணும். ஒன்று, you have to bear 1000 rupees more, இல்லையா you have to forget. அதை நீ அக்செப்ட் பண்ணிக்கணும். சரிப்பா இந்த வாட்டி இல்லைப்பா, அடுத்த வாட்டி அடுத்த பட்ஜெட்டை பார்ப்போம் அப்படின்னு ரெண்டும் இருக்கணும். ஒன்று, you have to put 1000 rupees more and buy it. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு ஏற்ற மாதிரி கலரு, ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல், நான் நினச்ச மாதிரியே எனக்கு கிடச்சிது, பரவாயில்ல இந்தா 2000 ரூபா.
அப்படிங்கிறதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கணும். இல்லை இல்லை எனக்கு என்னால் போட முடியாது, பரவாயில்ல, இந்த வாட்டி இல்லைன்னா அடுத்த வாட்டி நமக்கு வரும், ஒரு சான்ஸ் வரும், அது வரைக்கும் let us wait அப்படிங்கிற அக்செப்டன்ஸும் இருக்கணும். ஸோ ரெண்டுமே பேரலலுங்க, ரெண்டுமே இம்பார்ட்டண்ட். ஏன்னா எக்ஸ்பெக்டேஷன் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நீங்கள் ஜெயிக்க முடியாது, அப்போ நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. ஆனால் எக்ஸ்பெக்டேஷன் வந்து it should be within the limit. எப்போதுமே லிமிட்டாக இருக்கணும். இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்போர்ட்ஸுக்கு போகிறோம், நம்ம இந்த மேட்ச்சில் வின் பண்ணணும் அப்படிங்கிறது எக்ஸ்பெக்டேஷன், அதுக்குண்டான ஃபுல் எனர்ஜி ப்ராக்டிஸ் அதெல்லாம் நம்ம பண்ணியிருப்போம். ஸோ நம்ம கண்டிப்பாக வின் பண்ணணும், நம்ம வந்து கப்பு வாங்கணும் அப்படிங்கிற அந்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்கணும். அது அப்படி இருந்தால் தான் அந்த அக்ரெசிவ்னஸ்ஸு ஃபோக்கஸிங்லாம் வரும், இருக்கணும். ஒருவேளை ஏதோ ஒரு ஒரு தோல்வி அடைஞ்சிட்டோம் ஏன்னா கண்டிப்பாக ஒருத்தர் தான் வின் பண்ண முடியும், ரெண்டு பேரோ அப்படின்னா ஒருத்தர் தான் வின் பண்ண முடியும். ஸோ அவள் வின் பண்ணிட்டா நம்ம தோத்துட்டோம் அப்படின்னாலும் you have to accept that. நான் என்ன ஒரு ஃபைட்டு கொடுத்தேன் தெரியுமா, அவளுக்கு டஃப்பு ஃபைட்டு கொடுத்தேன், கடைசி பால் வரைக்கும் அவளை ஓட ஓட விட்டேன் அப்படின்னு you have to accept and you have to அந்த மிஸ்டேக்கை எந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணினோம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுட்டு அடுத்ததை அதை நம்ம அந்த மிஸ்டேக்கை கேரி ஃபார்வர்ட் பண்ணாமல் நம்ம இருக்கணும். So expectation is important, acceptance is very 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 important. ஏன்னா நம்ம பிறக்கும் போதே நம்ம இந்த இன்னாரோட பேரண்ட் எனக்கு இந்த மாதிரி அப்பா அம்மா வேணும்னு நம்ம யாருமே எதிர்பார்க்கலை. அவள் என்ன மாதிரி இருந்தால் அவளோட இதுக்கேற்ற மாதிரி நம்ம அடாப்ட் பண்ணிட்டோம், அதை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டோம். ஸோ ஆரம்பமே நம்ம அக்செப்டன்ஸில் தான் நம்ம பிறக்கும்போது எதுக்கு நடுவில் இந்த மாதிரி ஏகப்பட்ட எக்ஸ்பெக்டேஷன், அந்த எக்ஸ்பெக்டேஷன் ஏன் இருக்குது அப்படின்னு கேட்டேன்னா அப்போ தான் உங்களுக்கு சுவாரஸ்யம் வரும். எப்படி ஒரு வாழ்க்கை வந்து ருசி. இப்போது நம்ம ஒரு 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 ஐட்டம் நம்ம பண்ணுறோம், ஒரு சாம்பார் பண்ணுறோம், இல்லை ஒரு ஸ்வீட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரிலாம் இன்க்ரீடியன்ஸ் போடும்போது என்ன ஆகுது, அந்த சுவையை கூட்டி கொடுக்குற சொல்லுவா இல்லையா. சில நேரங்களில் ஸ்வீட்டெல்லாம் பண்ணலைன்னா ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் போடுங்கோ, அப்போ தான் it will enhance the sweet அப்படின்னு சொல்லுவா இல்லையா, ஸ்வீட்னஸை வந்து என்ஹான்ஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லுவா இல்லையா. ஸோ அந்த மாதிரி இந்த expectation is important, but it should not over limit you. உங்களுக்கு மீறி இருக்கக்கூடாது. ரெண்டுமே பேரலல். எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்போது தான் அந்த ஃபோக்கஸ் இருக்கும், அக்ரெசிவ்னஸ் இருக்கும், கான்சன்ட்ரேஷன் இருக்கும், எல்லாம் இருக்கும். அதே சமயத்தில் நம்ம அக்செப்டன்ஸை எப்படி நம்ம அந்த மிஸ்டேக்கை நம்ம இந்த மாதிரி தப்பு பண்ணினோம் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கணும். அதே சமயத்தில் நம்ம அந்த மிஸ்டேக்கை வந்து கண்டிப்பாக அடுத்த வாட்டி அதை அப்படியே ஓவர் திருப்பியும் கண்டினியூ பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே பேரலாக இருந்தால் தாங்க உண்டு. இப்போ நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இந்த யூடியூப் எடுத்துகிட்டு இருக்கேன், இந்த சேனல்ஸ் எல்லாம் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு கண்டிப்பாக எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் இருக்குமா சொல்லுங்க? நியாயமாக பேசுங்க. கண்டிப்பாக எனக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், எனக்கு இவ்வளோ வியூவர்ஸ் வரணும், நானும் மானிட்டைசேஷன் ஆகணும், நானும் பிரபலமாக இருக்கணும், அந்த மானிட்டைசேஷன் பைசாவை வந்து நான் வந்து நிறைய சொசைட்டிக்கெலாம் நான் செய்யணும் அப்படிங்கிற எனக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது.
இல்லாமல் இல்லை. பட் அதே சமயத்தில் இன்னைக்கு இவ்வளோதான், இன்னைக்கு இந்த இவ்வளோதான் வியூவர்ஸ் வந்திருக்கா அப்படின்னாலும் பரவாயில்லப்பா இவ்வளோ வியூவர்ஸாக தான் வந்திருக்காளேன்னு அக்செப்ட் பண்ணிக்கணும். அதே சமயத்தில் you have to understand where the mistake is. நம்ம என்னத்தினால தப்பு பண்ணிட்டோம், எந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதை you have to accept and correct our self. It's very important. இது வந்து நம்ம ரொம்ப கலோக்கியலாக நம்ம டெய்லி நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம ரெண்டுமே நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. எக்ஸ்பெக்டேஷனும் பார்க்கணும், அக்செப்டன்ஸையும் நம்ம பார்க்கணும். பட் இது ரெண்டுமே நம்ம வந்து லிமிட்டடாக நம்ம ரெண்டுமே you have to, நமக்கு எப்படி ரெண்டு ஐஸ் வெரி இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறோம் அதே மாதிரி தான். ஸோ இதுக்கெல்லாம் வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, நாங்கள் இந்த மாதிரி ரேக்கி மெடிடேஷன்லாம் பண்ணும்போது என்னென்னா, மேனிஃபெஸ்டேஷன்லாம் நாங்கள் பண்ணும்போது பார்த்தோம்னா டெஃபினெட்லி you நோன்னு கண்டிப்பாக நீங்கள் வந்து அக்செப்டன்ஸ் வந்து ரொம்ப ஜாலியாக எடுத்துப்பேன், ஜாலியாக எடுத்துப்பேன். சில நேரங்கள் நிறைய பேர் சொல்லுவா, கஷ்டங்கள்லாம் எனக்கு ரஸ்க்கு திங்கிற மாதிரிப்பா அப்படிம்பா. ஸோ அந்த மாதிரி நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணுங்க. அப்படின்னா தான் பிரபஞ்சம் என்ன பண்ணுன்னா ரொம்ப ரொம்ப இஷ்டமாக நம்மக்கிட்ட இஷ்டமாக இருக்கும், நமக்கு இன்னும் கேட்கறதுக்கு மேலே நமக்கு கொடுக்குங்க. நம்ம எல்லாத்தையுமே நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறதாக இருந்தால் தான் பிரபஞ்சம் will also like us. பிரபஞ்சமே என்ன பண்ணும், ஐயோ இது நம்ம ஓகேப்பா அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துடலாம்ப்பா, அவங்க கொடுத்துடலாம்ப்பா அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்புக்கு மேலே கொடுக்குங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம எல்லாருமே எல்லாத்தையும் நம்ம எல்லா நன்மைக்கே எல்லா நன்மைக்கே அப்படின்னு நம்ம அக்செப்ட் பண்ணின்னு தான் ஆகணுங்க. அக்செப்ட் பண்ணிக்க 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 தான் we also grow like anything. Expectation is required, but it should be within the limit. Within the limit. Expectation இல்லைன்னு வச்சுக்கோங்க, எதுலேயுமே உங்களுக்கு உப்பு இல்லாத சாப்பாடு எப்படி இருக்கும், சுவையே இருக்காது. அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் இல்லைன்னா வாழ்க்கை ரசிக்காது, ருசிக்காது. ஸோ கண்டிப்பாக எக்ஸ்பெக்டேஷன் இருக்கணும். But expectation should not overrule you. That is very important. Subscribe பண்ணாதவா subscribe பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. If you find my message is informative, try to share it among your contacts. Thank you. Bye.